சிவாய நமக. குருதேவா. சிவாம்பு அதாவது நம்மிடம் இருக்கும் சஞ்சீவி மூலிகை. இந்த வீடியோ நீங்கள் ஏற்கனவே இதோடைய தொடர்ச்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க, முன்னாடி வீடியோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது நம்மிடம் இருக்கும் சஞ்சீவி மூலிகை ஒன்று என்ற ஒரு தலைப்பில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்காதவங்க நீங்கள் உடனே காயக்கல்பம் டிவிக்குள்ளே போனீங்கனாலே இதோடைய தொடர்ச்சி என்ன பேசியிருக்கோம் நம்ம இதுக்கு முன்னாடின்றது தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் இதோடைய வீடியோ, அடுத்த வீடியோ இதோடைய தொடர்ச்சி தெரிஞ்சிக்க காயக்கல்பம் என்ற டிவியில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்பொழுது நம்மிடம் இருக்கும் சஞ்சீவி மூலிகை அது என்னடான்னு பார்த்தா சிவாம்பு. அது என்ன சிவாம்பு அப்படின்னு நம்ம ஏற்கனவே போன வீடியோலேயே சொல்லியிருக்கோம். நம்முடைய சிறுநீர், நம்முடைய சிறுநீர் வந்து ஒரு மிகச்சிறந்த மூலிகை. அதை மூலிகையாக எப்படி ஆக்குவது, அதாவது நம்ம சொல்லியிருக்கோம் மருந்தாக அதை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதை எப்படின்னு அதுக்கு ஒரு சிறிய கணக்கு இருக்குது. இப்போ முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம் உடலை நன்றாக சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு நம்ம வயிற்றை முதல்ல சுத்தம் செய்துக்கணும். அதை வந்து எப்படி மருந்தாக மாற்றுறதுக்கு உண்டான ஒரு பயிற்சியை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். எப்படின்னா, என்னுடைய சிறுநீர் மருந்தாக மாற வேண்டும் அப்படின்னா முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடல் குறிப்பாக, அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உன் உடலை கழுவும் முன் உன் குடலை கழுவு அப்படின்ட்டு. அதாவது இந்த உடல் கழுவுறது என்று தினசரி குளிக்கிறோம், சோப் போட்டு நல்லா குளிக்கிறோம். ஆனால் குடலுக்கு சுத்தம் செய்ய என்ன பண்ணுறோம்? நம் குளிக்கிறதுனால உடல் சுத்தமாவது சரி, குடல் எப்படி சுத்தமாகும்? ஆகையினால நம் உடல் குடல் இது இரண்டும் எப்போதுமே சுத்தமாக இருக்க வேண்டும். அதுதான் மிகவும் மிக முக்கியம். ஆகையினால இந்த உடலை எப்படி சுத்தம் செய்கிறோமோ அதுபோல் குடலையும் சுத்தம் செய்யணும். அதற்கு நாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நாம் நல்ல ஒரு மருந்தை எடுத்து இந்த அதாவது இந்த கிராமத்திலலாம் சொல்லுவாங்க, அவன் வயிறு கெட்டு போயிருக்குப்பா, கொஞ்சம் பேதி கொடுப்பா, வயிறெல்லாம் கொஞ்சம் சுத்தமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த அதன் மூலயமா நம்முடைய வயிறு குடல் எல்லாமே சுத்தமாகும். அதனால் முதல்ல நீங்கள் என்ன பண்ணணுன்னா, வயிற்றுப்போக்கு, அதாவது இந்த உடலுக்கு, அதாவது இந்த குடலுக்கு, உடல் இல்லை குடலுக்கு, குடலை சுத்தம் செய்யறதுக்கு பேதி கொடுத்துருங்க. ஏதாவது ஒரு நாள் ஏதாவது சில சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விளக்கெண்ணையை குடிப்பாங்க. விளக்கெண்ணெய் குடிச்சிட்டு டம்ளர் குடிச்சிட்டா நல்லா கழிவு நீர் எல்லாம் சுத்தமாகி வயிறு எல்லாமே சுத்தமாயிடும். சில பேர் அதை செய்வாங்க. சில பேர் அண்டவாழை கீரை அப்படின்னு ஒரு கீரை இருக்குது, அதை நீங்கள் நல்லா வேக வச்சுட்டு சாப்பாட்டில் கலந்து சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஃப்ரீ மோஷன், அதாவது கழிவு நீர் ஃபுல்லாக வெளியேறி வயிறு சுத்தமாயிடும். இப்படி வயிறை, நம்முடைய உடலை வயிறையும் குடலையும் சுத்தம் செய்வதற்கு பல வழிகள் இருக்குது. உங்களுக்கு நிறைய வழிகள் தெரியும். ஆகையினால முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது, அதாவது நம்முடைய சிறுநீரை மருந்தாக மாற்றுவதற்கு முதலில் நாம் செய்ய வேண்டியது வயிற்றை சுத்தம் செய்ய வேண்டும். அதாவது கிராம பாஷையில் சொன்னால், கிராமத்து மொழியில் சொன்னால் பேதிக்கு கொடுக்க வேண்டும். முதல்ல நீங்கள் பேதி கொடுத்துருங்க. அதன் பிறகு இந்த சிறுநீரை எப்படி நாம் மாற்ற முடியும் என்பதை நாம் அடுத்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். சிவாய நமக. குருதேவா.